அனைவருக்கும் வணக்கம். 15-12-2018க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி, டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. வரலாற்றில் இன்றைய நிகழ்வுகள். சர்வதேச தேயிலை தினம் இன்று. ஹென்றி பெக்ரோல் அவர்கள் பிறந்த தினம் இன்று. நல்ல நேரம் காலை 7:45, 8:45, மாலை 4:45, 5:45. ராகு காலம் 9, 10:30, குளிகை 6, 7:30, யமகண்டம் 1:30, 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று அதிகாலை 1:45 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு 10:56 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் மரண சித்த யோகம். சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும் நாளாகவே இருக்குங்க. துன்பங்கள் தூர ஓடும். நல்ல செய்திகள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. திடீர் பயணங்களால் திசை திருப்பங்கள் ஏற்படலாம். வங்கிகளில் வைப்பு நிதி உயரும். இன்று தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வியாபார வளர்ச்சிக்காக துணிச்சலுடன் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற வாய்ப்புகள் வந்து சேருங்க. சக ஊழியர்கள் மேல் மற்றும் அதிகாரிகளின் ஆதரவுடன் பணிகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெளிர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாக இருக்குங்க. பரணி கவனம் வேண்டும். கிருத்திகை நட்பு வட்டம் விரிவடையும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று வியக்கும் செய்தி வீடு வந்து சேரும் நாளாக இருக்குங்க. பழுதான வீடுகளை பராமரிக்கும் எண்ணம் மேலோங்கும். முடியுமா முடியாதோ என்று நினைத்த காரியம் நல்ல முடிவிற்கு வருங்க. வருமானம் வரும் வழியை கண்டு கொள்வீர்கள். இன்று மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி வாய்ப்பும் கிடைக்குங்க. எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. காரிய தடை தாமதம் நீங்கும். இன்று குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கும். விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். மன குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை காலதாமதம் ஏற்படுங்க. ரோகிணி மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். மிருகசிரிஷம் பயணங்கள் சாதகமாக இருக்கும்.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இருக்குங்க. தொழிலில் ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவர்கள் இனி ஒத்துழைப்பு தருவார்கள். கடன் சுமை குறைய சில ஏற்பாடுகளை செய்வீர்கள். பயணங்களால் தேச நலன் பாதிக்கப்படலாம். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்குங்க. அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் முன்னேற்றத்திற்காக இன்று பாடுபடுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் மன கசப்புகள் ஏற்பட்டு நீங்குங்க. திருவாதிரை பாராட்டுக்கள் கிடைக்கும். புனர்பூசம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் நாளாக இருக்கும். யாரிடமும் பகை பாராட்டாமல் பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. தொழில் முன்னேற்றத்திற்கு நண்பர்கள் உறுதுணை புரிவார்கள். பயணங்களால் பலன் உண்டாகும். இன்று மன அமைதி ஏற்படும். எல்லோரும் உங்களிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். திட புத்தியும் பல வழிகளில் உழைத்து சம்பாதிக்கும் திறமையும் மேலோங்கும். பண வரத்து எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே இருக்குங்க. பேச்சின் இனிமை சாதுரியத்தால் எடுத்த காரியத்தை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெளிர் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. பூசம் புதிய சிந்தனைகள் தோன்றும். ஆயில்யம் பதற்றமின்றி செயல்படவும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும் நாளாக இருக்குங்க. நல்லவர்களின் சந்திப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகி மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். எந்த காரியத்தையும் எளிதில் முடித்து வெற்றியை காண்பீர்கள். இன்று காரிய தடையால் மன குழப்பம், டென்ஷன் உண்டாகும். பண வரத்து இருக்குங்க. மாணவர்கள் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும். இன்று தடை, தாமதம், வீண் அலைச்சல் இருக்கும். கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பிரவுன் நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. பூரம் அனுசரித்து செல்லவும். உத்திரம் புதுமையான நாளாக இருக்கும். இன்று சிம்மராசி நேயருக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சற்று கவனத்துடன் செயல்படவும். kanni.
kanni ராசி நேயர்கள் இன்று வெளிவட்டார பழக்கத்தால் விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்குங்க. தொழில் வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். எதிர்பார்த்தபடியே தனலாபம் கிடைக்கும். பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும். இன்று பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதுங்க. அடுத்தவருடன் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்படலாம். பண வரத்து இருக்குங்க. பயணங்கள் மகிழ்ச்சி தருவதாகவே அமையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். எதிர்பார்த்தபடி பழைய பாக்கிகள் வசூலாகும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் தனவரவு மேம்படும். அஸ்தம் சுப செய்திகள் கிடைக்குங்க. சித்திரை வாய்ப்புகள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்கள் இன்று நினைத்தது நிறைவேறும் நாளாக இருக்குங்க. நிம்மதிக்காக ஆலயத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். தொலை தூரத்திலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். பிறர் உங்களிடம் கொடுத்த பொறுப்புகளை முடித்து கொடுப்பீர்கள். இன்று குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். மன வருத்தத்துடன் சென்ற உறவினர்கள் வருத்தம் நீங்கி மீண்டும் வந்து சேருவார்கள். பயணங்கள் செல்ல நேரிடுங்க. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமை ஏற்படும். அடுத்தவர்களின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை கலகலப்பான நாளாக அமையுங்க. சுவாதி ஆலோசனைகள் கிடைக்கும். விசாகம் ஆசைகள் நிறைவேறுங்க. viruchigam ராசி நேயர்கள் அரசியல்வாதிகளால் அனுகூலம் காணும் நாளாக இருக்குங்க. உறவினர்கள் பகை அகலும். முடங்கி கிடந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். இன்று சோர்வில்லாமல் உற்சாகமாக காணப்படுவீர்கள். உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். நற்பெயரும் புகழும் ஏற்படும். புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்க நேரலாம். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து விடும் திறமை இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் புத்துணர்ச்சியான நாளாக இருக்கும். அனுஷம் காரிய சித்தி உண்டாகும். கேட்டை மனதில் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். thanushu ராசி நேயர்கள் இன்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்குங்க. நிச்சயிக்கப்பட்ட காரியங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும். யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவர்களே இல்லம் தேடி வருவார்கள். இன்று மாணவர்கள் கல்வி தொடர்பான செலவுகள் கூடுங்க.
கல்வியில் முன்னேற வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு பாடங்களை படிப்பீர்கள். எதிர்ப்புகள் அகலும். காரிய அனுகூலம் உண்டாகும். முக்கிய நபர்களின் உதவிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் அன்பு அதிகரிக்குங்க. பூராடம் தெளிவு பிறக்கும். உத்திராடம் வெற்றி கிடைக்குங்க. magaram ராசி நேயர்கள் இன்று விழிப்புணர்ச்சி தேவைப்படும் நாளாக இருக்கும். பணவரவில் தாமதங்கள் ஏற்படும். எதையும் யாரிடமும் நாசுக்காக சொல்வது நல்லது. ஆலய வழிபாடு அமைதியை கொடுக்கும். எதிலும் தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் திணறுவீர்கள். இன்று பணவரத்து இருக்குங்க. இடமாற்றம் மற்றும் வெளியூர் பயணங்கள், அலைச்சல் ஆகியவை இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கட்டளை இடுகின்ற பதவியும் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் வேலை கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நன்மைகள் உண்டாகும். திருவோணம் செயல் வேகம் அதிகரிக்கும். அவிட்டம் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். kumbam ராசி நேயர்கள் இன்று வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாளாக இருக்குங்க. மாற்று இனத்தவர்களின் உதவியால் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். பக்கத்தில் இருப்பவர்களால் ஏற்பட்ட பகை மாறும். பிள்ளைகளின் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படும். யாரிடமும் எதிர்த்து பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நன்மையை கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரிவு நீங்கி ஒன்று சேருவார்கள். பிள்ளைகள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் லாபம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். சதயம் தேவைகள் நிறைவேறும். பூரட்டாதி அனுகூலமான நாளாக இருக்குங்க. மீனம் ராசி நேயர்கள் இன்று செயல்களில் நியாயம் நிறைந்திருக்குங்க. பலரும் உங்கள் மீது நல்ல எண்ணம் கொள்வார்கள். தொழில் வியாபார வளர்ச்சி சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். கூடுதல் பணவரவு கிடைக்குங்க. வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். இன்று எந்த செயலையும் தைரியமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத திடீர் செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கஷ்டமான பாடங்களையும் மனம் துவளாமல் படிப்பீர்கள். குடும்ப பிரச்சனைகள் தீருங்க. காரிய தடை விலகும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள்.
பூரட்டாதி செல்வாக்கு உயரும் நாளாக இருக்குங்க. உத்திரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி விமர்சனத்தை தவிர்க்கவும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.
No, no.